உலகத்தில் குப்பையை போலவும் எல்லாராலும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவும் ஆனோம். ஆனா ஒரு பக்கத்துல இப்படி போற்றுறாங்க, ஒரு பக்கத்துல இப்படி கை தட்டுறாங்க, ஒரு பக்கத்துல இப்படி கடவுள்ன்றாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல அவங்கள எப்படி மதிச்சாங்க அப்படின்னு சொன்னா, அப்படியே தொடச்சு போடுற அழுக்க போல அப்படியே தூக்கி போட்டாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைய பேருக்கு இந்த இரண்டு பக்கங்களும் இருக்கும். ஒரு பக்கத்துல தூதர்களே நமக்காக காத்திருப்பார்கள். நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க. நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கும். நீங்க பிரசங்கம் பண்ணும்போது உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஆனா இந்த உலகத்துல இருக்கிற இன்னொரு கூட்டம் நம்ம ஜெபம் பண்றதை பார்த்து, கர்த்தருக்காக பக்தியாய் வாழ்கிறத பார்த்து நம்மளை என்ன நினைப்பாங்கன்னா பைத்தியக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன வரக்கூடாதுன்னா, எங்களை துடைத்து போடுகிற அழுக்கை போல ஆனதற்கு பிற்பாடும் எங்களுக்கு என்ன பிரச்சனை வரலன்னா, இந்த கௌரவ பிரச்சனைன்ற ஒன்று அந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் அவனோடு ஊழியம் செய்தவர்களுக்கும் வரவே இல்லை. இன்றைக்கு இந்த செய்தியை முடிக்கும் போது ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஆண்டவரிடத்துல என்ன ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய கௌரவத்தை நான் என்ன பண்றேன் அப்படின்னா இறக்கி வைக்கிறேன். ஆமென் சொல்லுங்க எல்லாரும்.